இந்த வீடியோவை நீங்க பார்க்கிறீங்கன்னா உங்க வீட்டில ஏதோ ஒரு குழப்பம் நடக்குது, அமைதி போயிருக்கு, தூக்கமே வரமாட்டேங்குது, வேலை போயிருக்கு, பணம் நின்னு போயிருக்கு, வீட்டில சண்டை முடிவே இல்ல. இதெல்லாம் சும்மா இல்ல, ஏதோ ஒரு சக்தி உங்க வாழ்க்கையோட ஓட்டத்தையே தடுத்திருக்குது. அதுதான் பில்லி சூனியம். ஆனா அதை வைப்பது யாருன்னு தெரியுமா? உனக்கு நெருக்கமானவர்தான், உன் வீட்டுக்குள்ளே வரக்கூடியவர்தான். உன் தலைமுடி, நகம், புகைப்படம், அழுக்கு துணி இவையெல்லாம் ரகசியமா எடுத்துட்டு உன்ன மீத பில்லி சூனியம் வைக்கிறாங்க. அது யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதையெல்லாம் புரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம சிவஜோதி பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த வீடியோல பில்லி சூனியம் எப்படி வைக்கிறாங்க, அதை எப்படி தடுக்கணும், அதிலிருந்து எப்படி தப்பிக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும், அதெல்லாம் சொல்ல போறேன். ஒரு சின்ன சர்ப்ரைஸ் உங்க வாழ்க்கையையே மாற்றும். ஃபுல் வீடியோ லிங்க் கீழே இருக்கு, போய் பாருங்க. பார்த்தாதான் உங்க வாழ்க்கை மாறும். இது சிவஜோதி பீடம்.